வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூறு என்ற புற நூலிலிருந்து எண்பத்தி ஒன்பதாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். புறநானூறு என்ற இந்த நூல் நானூறு பாடல்களை கொண்டது. புறப்பொருள் சம்பந்தமான செய்திகளை சொல்லக்கூடியது. அந்த வகையில் இருக்கக்கூடிய இந்த புறநானூறிலிருந்து எண்பத்தி ஒன்பதாவது பாடலை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் தும்பை திணை சார்ந்த பாடல். இந்த தும்பை திணை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பகைவரோடு போர் செய்வதற்காக ஒரு வீரன், ஒரு அரசன் தும்பை பூவை சூடி செல்லுதல். அதாவது பகைவரோடு போர் செய்வதற்காக தும்பை பூவை சூடி செல்லுதல் தும்பை திணைன்னு சொல்லுவாங்க. இந்த தும்பை திணையை பொறுத்தளவில் அந்த வீரத்தை தான் காட்டணும், வேற அவங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. தான் வந்து வீரன், பலசாலி, வலிமையானவன் அப்படிங்கிறத மற்றவர்களுக்கு நிரூபிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அந்த தும்பை பூவை சூடி செல்லுவார்கள். அதைத்தான் தும்பை திணை என்று சொல்லுவார்கள். ஆக பகைவரோடு போர் செய்வதற்கு தும்பை பூவை சூடி செல்லுதல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த பாடலினுடைய துறை என்னன்னு பார்த்தா தானை மரம். தானை மரம் அப்படின்னா ரெண்டு பக்க படைகளுக்கும் படைகளும் தங்களுக்குள்ள போரிட்டு யாரும் இறந்து போகாமல் ஒரு வீரன் பாதுகாத்த திறத்தை கூறுவது. அதாவது ரெண்டு பக்கமும் சண்டை வரக்கூடாது, அதற்காக ஒரு வீரன் வந்து பாதுகாக்கிறான். ஏன்னா போர் அப்படின்னு வந்துருச்சுனாலே இரண்டு பக்கமுமே இழப்புகள் இருக்கும். அப்போ அந்த இழப்புகள் தடை செய்ய முடியாதது. அப்போ அந்த இழப்பு வராமல் பாதுகாத்த ஒரு வீரனுடைய சிறப்பை சொல்லுவது போல் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் வந்து ஔவையார் என்ற புலவர் வந்து பாடியிருக்கிறார். ஔவையாரை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவங்க வந்து ஒரு ஒரு பெண் புலவர். அதியமான் நெடுமானஞ்சி என்ற அந்த அரசன் மேலே மிகுதியான ஒரு பாசம் வைத்திருந்தவர். அதியமான் நெடுமானஞ்சி, அதியமான்னு சொல்லி சொல்லுவோம். அவர் வந்து ஒரு ஒரு குறுநில மன்னர்னு சொல்லலாம். அதாவது கடையேழு வள்ளல்களில் ஒருத்தர் தான் சொல்லுவாங்க. அந்த அதியமான் தான் ஔவையாருக்கு அந்த நெல்லிக்கனி கொடுத்து கொடுத்தாரு. அந்த நெல்லிக்கனி யார் சாப்பிட்றாங்களோ அவங்க நீண்ட காலம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னால நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட அந்த அதியமான் நெடுமானஞ்சியினுடைய சிறப்பை பற்றி ஔவையார் வேறு ஒரு அரசனிடத்தில் பேசக்கூடிய வகையில் பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னா, ஔவையார் ஒரு முறை ஒரு அரசனை சந்திக்கிறாங்க. வேறொரு அரசன், அந்த அரசனுடைய பெயர் என்னன்னு தெரியலை. அந்த அரசனை சந்திக்கிறப்போ அந்த அரசன் கொஞ்சம் கர்வப்பட்டவனாக இருக்கிறான். தான் தான் எல்லாமே, தனக்கு தான் எல்லாம் தெரியும், தான் தான் மிகப்பெரிய வீரன் அப்படிங்கிற மாதிரி ஔவையார் இடத்துல சில கேள்விகள் கேட்குறான். அப்போ அந்த கேள்விக்கு ஔவையார் எப்படி பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறதான் பாட்டு. அப்படி சொல்லும்போது அதிகமாக நெடுமானஞ்சியினுடைய வீரத்தை பற்றியும் அவனுடைய வீரர்களுடைய வீரத்தை பற்றியும் சொல்லக்கூடிய வகையில் பாடல் அமைஞ்சிருக்கு. முதல்ல பாடலையும் அதுக்கப்புறம் அதனுடைய பொருளையும் நாம் பார்க்கலாம்.
இழையணி பொலிந்த ஏந்துகோட்டு அல்குல் மடவரல் உண்கண் வாழ்நுதல் விரலி பொருநரும் உளரோ நும் அகந்தலை நாட்டு என வினவல் ஆனா பொறுபடை வேந்தே. எரிகோல் அஞ்சா அரவின் அன்ன சிறுவன் மள்ளரும் உளரே. அதான்று பொதுவில் தூங்கும் விசியுறு தன்னுமை வழிபொருதென்கண் கேட்பின் அது போர் என்னும் என் ஐயும் உளனே. அப்போது இந்த அரசன், ஔவையார் இடத்துல பேசக்கூடிய அரசன் ஔவையாரை பார்த்து என்ன கேட்டான்னு ஔவையாரே அவன் கேட்டதை சொல்லி சொல்கிறாங்க. அதாவது மடவரல் உண்கண் வாழ்நுதல் வஞ்சியே அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்கிறாங்க அப்படின்னா, அழகான கண்களை கொண்ட, மையுண்ட கண்களை கொண்ட, இல்லையா, அணிகளை அணிந்த மென்மையான மைதடவிய கண்களை உடைய ஆடு மகளே. ஆடு மகள்னா வி விரலியை சொல்கிறக்கூடிய வகையில் ஔவையாரை பார்த்து விரலியன்னு தான் சொல்கிறாங்க. நம்ம அழகான பெண்ணே, உன்னுடைய நாட்டில், உன்னுடைய பெரிய நாட்டில் என்னோட எதிர் நின்று என்னோட எதிர் நின்று போரிடுவார் உளரோ என்று கேட்கக்கூடிய வேந்தனே, இல்லையா, என்னுடைய அழகான கண்களையும் பார்த்து பேசக்கூடிய, அதாவது வாழ் மாதிரி, அதாவது ஒளி பொருந்திய நெற்றியுடைய பெண்ணே, உன்னுடைய பெரிய நாட்டில் என்னோடு போரிடக்கூடியவர்கள் இருக்கிறார்களா என என்னை கேட்ட படைபலமுடைய வேந்தனே கேள், படைபலோட அரசனே கேள். அதான் இளையணி பொழிந்த வேந்து. இளையணி என்னன்னா நல்லா அணிகலன்கள் அணிந்த பொழிந்து வேந்து கோட்டு அல்குல் மடவரல் உண்கண் வாழ்நுதல் விரலி பொருணரும் உளரோ. பொருணர் அப்படின்னா போர் செய்யக்கூடியவங்க. அகந்தலை நாட்டன, உன்னுடைய நாட்டில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். என்னை கேட்ட படபலமுடைய வேந்தனே, எம் நாட்டிலே அவன் சொல்கிறான், எரிகோல் அஞ்சா அரவின் அண்ணா. எரிகோல்னா கையில் வச்சிருக்கக்கூடிய குச்சி, அடிக்கக்கூடிய கோல். அந்த கோல் அடித்தா அந்த கோலை த குச்சியை தரையில் தட்டினாலே பாம்பு எழுந்து சீரும் இல்லையா, அந்த மாதிரி வலிமையுடைய படை மறவர்கள், அந்த மாதிரி மிகுதியான பலம் கொண்ட படை வீரர்கள் கணக்கற்றோர் உளர். எரிகோல் அஞ்சா, இப்போ குச்சி கண்டா பாம்பு பயந்துட்டு ஓடும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. எரிகோல் அடித்தா, அந்த கோல் எடுத்து அடித்தோம்னா, அந்த பாம்புக்கு முன்னாடி அடித்தோம்னாலே அந்த பாம்பு அப்படி சீறி படம் எடுத்து ஆடும். அப்படிப்பட்ட சிறுவன் மல்லரும் உளரே. அப்படிப்பட்ட இந்த இடத்துல சிறுவன் அப்படிங்கிறத என்ன சொல்கிறாங்கன்னா அந்த படை வீரர்களை சொல்கிறார் ஔவையார். அப்போ அப்படிப்பட்ட படை மறவர்கள் கணக்கற்றோர் உளர். அவங்க மட்டும் இல்லை, சரி எரிகோல் அஞ்ச அரவின் என்ன சிறுவன் மல்லரும் உளரே. அதான்று அது மட்டும் இல்லை, பொதுவில் தூங்கும். பொது பொதுவில் தூங்கும் அப்படின்னா ஒரு பொது மன்றத்தில் தன்னுமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இசைக்கருவி. அந்த இசைக்கருவி பார்த்தீங்கன்னா வேகமாக காற்று வீசிச்சு அந்த இசையில் அந்த அந்த தன்னுமையில் அடிச்சுன்னா அது முரசு மாதிரியான ஒரு கருவி தான். அதில் வந்து அந்த காற்று அடிச்சுன்னா அந்த ஒலி கேட்கும்ல, அந்த தன்னுமை ஒலிக்குது அப்படின்னாலே அது போருக்கான ஒரு ஒரு அறிகுறி. அந்த சவுண்டு கேட்டாலே, அந்த ஓசையை கேட்டாலே போருக்கு தயாராகிட்ட போருக்கு வீரர்கள் தயாராகிடுவாங்க. அது வந்து யாரும் அடிக்காம அந்த காற்று வந்து மோதும் போது அதனால அந்த தன்னுமை ஒலிக்குது. அந்த ஒலி, அந்த தன்னுமையினுடைய வழி பொறு, வழி என்றால் காற்று. அந்த காற்று வந்து அந்த முழவு, முழவுன்னு சொல்லுவாங்க அந்த தன்னுமையை. முழவுங்கிற ஒரு இசைக்கருவி போருக்கு போகும்போது அதன் மூலமாக முழக்கம் முழக்கம் கேட்கும். அந்த முழக்கத்தை கேட்டாலே எல்லாருமே போருக்கு தயாராகிடுவாங்க. அந்த முழ அந்த முழவை அடிப்பாங்க. அந்த முழவு ஊதப்படும், அந்த முழவை அடிக்கப்படும், முழவு அடிப்பாங்க. ஆமாம், அந்த முழவிலே காற்று மோத அதனால் எழுந்த ஓசையை போர் பறை, போருக்கான ஒலி கேட்குது அப்படின்னு அதை கேட்டு போருக்கு தயாராகக்கூடிய என் தலைவனும் உளன். இவை கண்டுமா நீ கேட்கிற, அது போர் எனும் என் ஐயும் உளனே. ஐன்னா தலைவன். அதை அதை கேட்டு போர் வந்து விட்டது என கிளம்பக்கூடிய என்னுடைய தலைவனும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதியமான் நெடுமானஞ்சியை தான் இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க ஔவையார். அப்போது அந்த அரசனுடைய வீரத்தை சொல்லுகிறார். அப்போ இதை கேட்டுமா, அப்போ இது என்ன அர்த்தம்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலை நீ அவங்களோட பகைச்சிக்கிட்டீங்கன்னா வாழ முடியாது. அப்போ ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் படைக்குள்ளே எந்த பிரச்சனையும் வராமல் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஔவையார் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அரசன் முன்னாடி பாடக்கூடிய வகையில் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டினுடைய பொருளை பார்க்கலாம். அணிகளை உடைய இடையையும், இடைனா இடுப்பு பகுதி, மென்மையும் மைதடவிய கண்களையும் உடைய ஆடுமகளே, உங்கள் பெரிய நாட்டில், ஆடு ஆடுமகளேனா விரலி அப்படின்னு அர்த்தம். உங்கள் பெரிய நாட்டில் எம்மோடு போரிடுவார் உளரோ என்று கேட்கும் வேந்தனே, அடிக்கக்கூடிய கம்புக்கு, அந்த குச்சிக்கு அஞ்சாத பாம்பு போன்ற இளைய வலிமையான வீரர் மலர். இந்த இடத்துல ச ம சிறுவர்னு போட்டிருக்காங்க இல்லையா அந்த பாடல்ல, அந்த சிறுவன் அப்படின்னா இள இளையவர்கள்னு அர்த்தம். இளைய வலிமையான வீரர் மலர். அவங்க மட்டும் இல்லாமல் பொதுமன்றத்தில் தொங்கக்கூடிய தன்னுமைங்கிற பறையில, அந்த தன்னுமைங்கிறது ஊதக்கூடிய கருவியல்ல, அதை அடிக்கக்கூடிய பறை. நம்ம ஏதாவது சொல்லியிருப்போம். ஆனால் த தன்னுமை அப்படிங்கிறது அடிக்கக்கூடிய பறை, குச்சி கோல் கொண்டு அடிக்கக்கூடிய பறையில் காற்று மோதுவதால், காற்று வந்து மோதுறதுனால உண்டாகக்கூடிய ஒலியை கேட்டு அது வந்து போருக்கான ஒரு முழக்கம், போருக்கான ஆயத்தம், போருக்காக அந்த தன்னுமை ஒழிச்சு போருக்கு வாங்கன்னு கூப்பிடுறதுக்காக அந்த அந்த தன்னுமை வந்து முழங்குது அப்படின்னு கேட்டு என்னுடைய தலைவன் வருவான். அப்போ அப்படிப்பட்ட வீரம் கொண்டவன் அதிகமாக நெடுமானஞ்சி. அப்போது உன்னுடைய பலம் வந்து பெரியதல்ல. நீ கேட்குற இல்லையா என்னோட போர் சேர்க்கை யாராவது இருக்காங்களான்னு, நீ அப்போ அந்த மாதிரி சாதாரணமாக நீ நினைத்து விட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஔவையார் அதியமான் நெடுமானஞ்சியினுடைய அந்த வீரத்தை பற்றி சொல்லக்கூடிய வகையில் பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. இது ஔவையார் அதியமானுடைய வீரத்தை அந்த ஒரு பகை மன்னனிடத்துல தெளிவிக்கக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி.